தம்பி, எங்க நாட்டுல மத்தி தாண்டம் ஆடுது. அப்படி இருந்தாலும் பிள்ளைங்க போயிருக்குது, பசி எடுத்துக்கோ.
ஆமா ஆமா. ஆ ஆ கூப்பிடுமா, கூப்பிடு.
அதனால பிள்ளைங்களை அழைத்து கூப்பிட்டு உணவுகள் தர வேண்டும், சரியா?
ஆ ஆமா, கூப்பிடுமா கூப்பிடுமா.
கூப்பிட்டுமா? ஓ
ஆண்டு ஆண்டு ஆண்டு.
பலராமா, ஓ கண்ணா மணிவண்ணா, எங்கடா சேர்ந்து விட்ட? வாடா, குரல் மட்டும்தான் கேக்குது. ஓ கண்ணா வாடா ஐயா, என் ஜல்ல வாடி, என் பவுனு வாடி, என் தங்க வாடி, என் பொண்ணு வாடி.
பொண்ணு வாடி, என் நெஞ்சு வாடி, என் கூப்பிடுமா அந்த மாதிரியா?
என்னடா எந்த இதுல அழுத்த கிடையாது.
குட்டி குட்டி
ஐயாவோ கண்ணா வாடா ஐயா.
எங்கடா இருக்குது கலப்புறா? டேய் கலப்புறம் வைக்கணும், எங்க கலப்புறம்
கல்புரி ஆள் கொடுக்கல, ஏத்தல. ஒரு வாயில போட்டு வச்சிருக்கணும்.
சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். கலப்புறம் எடுத்து அங்க வச்சுனாங்க.
எல்லாம் ரெடியா தான் வச்சுக்கிறாங்க.
இதுக்கு பேர் கட்டாங்க. ஓச்சு போய் போ போ பட்டு பட்டுன்னு நவு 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 ஐயா.
அப்படியே ஆளு ஒண்ணு எடை எடை வச்சுவாங்க. எடை எடை வச்சுவாங்க, சுத்தி வா.
மாசம் மாசம் இருக்கிறாங்க பாக்குறேன்.
ஏத்து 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 ஏத்த ஏத்து ஒண்ணு ஏத்துனா
எங்க வத்தி வத்தி பிடியா வத்தி பிடியா போயிந்தா
ஒரு குச்சி குச்சி வைக்கலாம். பட்டு பட்டு கை மாற்றி வை. வேற
இரு ஐயா, அது தட்டிட்டா.
இன்னொரு குச்சி கீழ்மா. இல்ல இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல. ஒரே குச்சியில் காட்டி இது ரெண்டாவது குச்சி. அது
அட கண்ணாவாடா மணி வண்ணவாடா, அட கண்ணாவாடா மணி வண்ணவாடா, அட கண்மாணி நீ எங்க கண்ணாவாடா, கண்மாணி கண்ணாணி.
ஓடு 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 அப்படியே குட்டி போட்டு கோவிந்தா கோவிந்தா.
அன்னையாரே அன்னையாரே அம்மா அன்புடனே நான் வாரே. அன்னையாரே அன்னையாரே அன்புடனே நான் வாரே. அம்மா அன்னையாரே அன்னையாரே அன்புடனே நான் வாரே. அன்னையாரே அன்னையாரே அன்புடனே நான் வாரே. கையாளுடன் அழைத்து அதிவேகமாக வாரே. கையாளுடன் அழைத்து அதிவேகமாக வாரே. அன்னையாரே அன்னையாரே அன்புடனே நான் வாரே. அன்னையாரே அன்னையாரே அன்புடனே நான் வாரே. நான் வந்தேன் வந்தேன் அண்ணையே, நான் வாரேன் வாரேன் அண்ணையே. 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 அம்மா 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 அம்மா
என்ன
ஐயோ
ஐயோ, இந்த மாயாக்காரன் வேலை பெரிய வேலை.
என்னமா பண்றது?
ஓடியாரா?
லோலு பாருதாங்க மாட்டிக்கிட்டு.
ஆமா ஓடி இதே போலத்தான் ஓடியாரா ஓடி பறந்து வர தெருவில்.
ஆமாமா, இங்க அங்க தலை காட்டுறாங்க, இங்க தலை காட்டுறான், அங்க மாலை காட்டுறான், அங்க மாலை காட்டுறான், இங்க தலை காட்டுறான்.
ஆமா ஆமாண்டா ஆமா. அப்படின்னு அப்படின்னு என் புள்ள என்ன பாம்பா? டேய், இந்த தெருவில் விளையாடுவான், தேடிக்கிட்டு போனா அடுத்த தெருக்கு போயிடுவான்.
நான் சொல்ல முன்னாடி தெரியலமா அது.
ஆளை பார்த்தா ஒரு செகண்ட்ல கண்ணை மறைச்சிடுவான். ஆமாம்பா. அப்படி இருந்தாலும் சரி, இவன் இருந்தாலும் இருக்கட்டும், இன்னும் ஒருத்தர் இருக்கிறான், அவனை கூட்டு பார்க்கலாமா?
ஆ ஓ அண்ணங்கிறேன் தானே எழுது.
ஆமா, அவன் கூடயே விளையாடுவான். எங்க போனாலும் அவன் தான் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போவான்.
நானும் என்னமோ பேட்டு பால் ஆடுவோம்.
டேய், என்ன பேட் விளையாடுவ? அது கூட தான் இங்கே போற பேட்டு வருவான்.
அங்கம்மா வருவான் பாரு எங்க அண்ணன்.
அதனால அவனை கூட்டு பண்ணான்.
ஆஹா ஆ
அவன் எங்க இருந்தாலும் சொல்லி கூட்டிட்டு வருவான். அப்படின்னு என் இட்டு போய் காட்டுவான். நான் போய் பிடிச்சி இட்டுன்னு வருவான் பிள்ளைங்களை.
ஓ
ஆ கூப்பிட்டோமா?
ஆஹா கூப்பிடு கூப்பிடு. ஆ
ஓ பலராமா,
என்ன தேவா ஓய போட்டியா? ஏ இல்லம்மா.
என்னவா சொல்றான்? ஏ அழகுல பெரிய அழகுடா எங்க புள்ள.
ஆ எங்க அண்ணன் எப்படியா பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, என் புள்ள அம்மா ஒரு அழகு.
பின்ன நாங்க ரெண்டு பேர் தான் அடிப்போம் ஆடுவோம்.
அதுலயும் எங்க பலராமர்னு சொன்னோம்னா என்னத்தா அப்படி சொல்லு.
கோலி குண்டு.
நீ அடிப்படை நேரம் எங்க காட்டுற?
ஆமா அங்கம்மா எங்க அண்ணன் நானும்.
அப்படியா? சரி.
ஆமா கூடு இன்னொரு வாட்டி கூடுமா.
ஓ பலராமா, என்னடா பண்ற? ஐயோ ஐயா, அது கொஞ்சம் என் புள்ள கொஞ்சம் துடுக்கு.
ஆ உன் புள்ள சரியான மாதிரி புடுக்குமா?
அது என்ன சாப்பிட்டுச்சுன்னு தெரியல. காலைல போகும்போது ஐயோ என்னடா அது என் புள்ள துடுக்குடா.
அல்ல துடுக்குமா அம்மா, சுறுசுறுப்பு வேலை.
காலையில போகும்போது சாப்பிடாத 15 ஒத்தன்னு சொன்னேன்.
ஆ தொண்டை கட்டு சேர்ந்து தெரியலையா?
புள்ளைக்கு என்னமோ தொண்டை கட்டிக்குது. அதனால கொஞ்சம் என்னமோ தப்பா சொல்றான்.
ஆஹா
கூட்டு போறேன். டேய் பல்ராமா
அம்மா நான் அரட்டுமா?
வாடா ஐயா.
ஓடியா
ஓடே ஓடே நேரம் ஆகுது.
ஐயா கிச்சு கிச்சா தோப்புல சின்ன பொண்ணு மாப்பிள்ளை.
ஐயோ ஐயோ ஏமா என்ன வாடியா?
டேய் பல்ராமா, எங்கடா போயிட்டா?
எங்க வாமா?
எங்கடா போயிட்டா?
ஐயோ என்ன பண்ற தெரியலையே.
எங்கடா போனா? என்னடா அது?
ஐயோ ஏமா
ஐயோ ஏடா பாத்தியா என் புள்ள இப்பதானே ஓட்டாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, எங்கடா போனு தெரியல.
ஏமா
ஒருவேளை அந்த கண்ணனை தேடின்னு போயிருப்பானா?
இருமா, இப்படி எங்கேயோ ஓட்டு கொலகாடு பிசா தக்கன்னு தெரியாமா?
என்னடா என் புள்ளைய போய் கொல்லிக்காட்டை பேசுன்னு சொல்ற?
அது என்ன ஒண்ணு போடல, பயந்து நான் பயந்து.
அப்படிலாம் சொல்லாதடா. என் புள்ளோட அழகை பார்த்து இந்த ஊர்ல இருக்கிறவங்க பூரா சக்காத்தி சாண்டை குடிச்சு முட்டாயிரம் கண்ணு வைப்பாங்க, அம்மா போறாங்க பிடிப்பாங்க.
ஆ ஆ ஆமா
எவ்வளவு என்ன மாதிரி ஒரு புள்ள ஒரு நேரத்து கூட பெற்று வச்சிருக்க முடியாது.
ஆமா ஆமா.
அப்படியே அப்படி தங்கமான புள்ள பெற்று வச்சுக்கிறேன் நானு.
சரி அம்மா, ஏம்மா ஏம்மா, உன் புள்ளி திரும்ப வீடு பார்க்கணும். உன் முகத்தை உன் புள்ள முகத்தை எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கம்மா.
கூப்பிடுறா. ஓ பல்ராமா,
அது மாதிரி அப்படியா?
ஆவலியாவா?
என்னடா கையில பேசுற?
டேய்
ஏய் அம்மா கூப்பிடுறா.
அம்மா ஏம்மா ஐயா அம்மா ஐயா அவனுக்கு மட்டும் ஆச்சு கொடுத்துட்டு எனக்கு கொடுக்கல.
ஓ சரி வாடா வச்சிருக்கிறேன்.
ஐயா கிச்சு கிச்சா தோப்புல சின்ன பொண்ணு மாப்பிள்ளை, கிச்சா தோப்புல சின்ன பொண்ணு மாப்பிள்ளை.
பண்ண பாக்கல.
வெந்தது வேவாத்தான் வந்தானா எப்படி அம்மா பாக்குறது?
மின்னலு ஓடி போடுறான் அம்மாவா.
ஆ
டேய் அம்மா துடுக்கு,
என்ன மாதிரி
ஆ அம்மா புடுக்காங்கறாமா.
அம்மா சீக்கிரத்துல என் பிள்ளைய பார்க்க முடியாது. ஆ ஆமாடா.
ஆமா ஆ
சரி இருந்தாலும் ஒரு டைம் கூட்டு பார்ப்போம்.
கூப்பிடியாம்மா.
டே பல்ராம, என் கண்ணு, என் செல்லம், என் பவுனு.
அம்மா ஐயா அம்மா நான் வந்து ஏம்மா அந்தனா அங்க ஒரு கேள்வி எனக்கு கண் அடிக்கிறாமா.
ஓ ஆ சரி நான் பார்த்துக்கிறேன், நீ வாயா. நான் அம்மா இருக்கிறேன்ல, ஓடியாடி என் தங்கம்.
போடி ஆரா கூயோ
என்ன பண்ணுவேன் நானு? காலையிலேயே சாப்பிடாதடா சாப்பிடாதடா அப்படின்னு சொன்னேன்.
ஏம்மா உன் பையன் ஆறாவதா விடுவானா?
டேய் அதெல்லாம் சொன்னேடா.
போடி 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 ஆரா கூயோ.
என் புள்ள கொஞ்சம் கம்மியா கம்மியா போடாதடா.
டேய்
டேய் என் புள்ள அதான் சொன்னேன்டா, கொஞ்சம் காலையில கொஞ்சம் பயஞ்சு ஒரு சாப்பிட்டு போச்சு.
ஆ ஏம்மா உன் புள்ள வந்த உடனே அப்படியே டிஷ்டி எடுத்து டிஷ்டி எடுமா ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ ஆமா ஆமா, ஊரா பேர் கண்ணும் பட்டு வச்சு என் புள்ள ஒரு அழகை பார்த்து எப்படியா பட்ட என் புள்ள.
கண்ணால் கண்ணு கண்ணு போடுறோம். ஆமா ஆமா.
டேய் டேய்
அப்படியே உள்ளங்கால அரைச்சு
ஐயா கிச்சு கிச்சா தோப்புல சின்ன பொண்ணு மாப்பிள்ளை, கிச்சா தோப்புல சின்ன பொண்ணு மாப்பிள்ளை, கிச்சு கிச்சா தோப்புல சின்ன பொண்ணு மாப்பிள்ளை, கிச்சா தோப்புல சின்ன பொண்ணு மாப்பிள்ளை. ஐயா கொம்பு அவர் உப்பதைய ஓட்டி, கொம்பு அவர கொம்பு அவர் உப்பரைய ஓட்டி. ஓய் அம்மா அம்மா அம்மா.
ஐயோ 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 ஐயோ. ஏய் அட பீகாருக்கு பிறந்தவனா வாடாங்க, என் புள்ளைய பார்க்கல பார்க்கல சொன்னேன். ஐயா முகத்தை காட்டு பாரு, என் புள்ளையோட முகத்தை உனக்கு இந்த முகம் வச்சு எழுதிக்கிறேன் நான் ஆண்டவன் பிரம்மதேவன். என் பிள்ளைக்கு அம்மா
அடி பாரி அப்படியா?
ஐயோ டேய் அப்படியா?
ஆவிடான்றா பாருமா. டேய் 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 டேய்.
அடி பாரி தேவடியா?
டேய் அப்படியே சொல்லாதடா பையா, நான் காலையில இந்த சாப்பாட்டை சாப்பிடாதான்னு சொன்னேன்.
அம்பி பையனு மட்டும் ஒரு பாக்கு ஆச்சு கொடுத்துட்டு ஒரு பாக்கு ஆச்சு கொடுக்கல.
டேய் அவன்
ஏம்மா, அவன் என்ன தெரியுமா சொல்றான்? தம்பி பையன் மட்டும் ஒரு பங்கு பால் குத்தல, அப்போ இன்னொரு பங்கு பால் வாங்க கூட சொல்றேன்.
ஆ டேய் அவன் சின்ன புள்ள.
அம்பிக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
ஆமாண்டா நான் தரேன்டா, வச்சுக்கடா உள்ள. பால் காய்ச்சி ரெண்டு கலாசில ஊத்தி சொம்புல போட்டு நல்லா மூடி வச்சிருக்கேன்.
அம்மா ஆ ஆ ஆ ஆ அம்மா அண்ணன் எங்கம்மா எந்த கண்ணா எங்கம்மா அண்ணன் எங்கம்மா எந்த கண்ணா எங்கம்மா அண்ணன் எங்கம்மா எந்த கண்ணா எங்கம்மா.
தம்பி எங்கடா? ஓ
ஐயோ அம்மாயோ அம்மாயோ அம்மாயி அம்மாயி
என்னடா என்னடா? டேய் நில்றா முதல்ல நில்றா அப்படின்னு நில்ற பையா.
ஐ பாரு
பூரா நில்றா, இந்த பூரா பேர் கண்ணு படுத்துறா உனக்கு. இருடா வரேன்.
அம்பி பையன்
தக்காளி மண்ணை எடுத்து அப்படி எடுத்து
அவன் பார்த்து பார்த்து வாங்குறான், நீ பார்த்து பார்த்து
டேய் ஒதிக்கிற ஒதிக்கிறாண்டி சொல்றேன்டா.
கம்மியாடு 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 உதைக்கிறான்னு சொல்ற. சரி அப்படியே உட்கார தம்பி.
எல்லாரும் ஆமாய்யா
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா. ஆ வாடா எப்ப அவனு. ஐயோ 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 அப்படின்னா போயம்மான்னு சொல்றேன்.
பாரு வாயா உய்யா பாரு தேவடியா
ஐயோ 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 போவாதம்மான்னு சொல்றியா?
எல்லாரும் போய் பாரு.
ஐயோ நான் என்ன பண்ண? டேய் நில்றா நில்றா. டேய் ஊருக்குறேன் ஊருக்குறேன். இந்த பாரு ஊர்ல இருக்கிற கண்ணு, உரம்புற கண்ணு, ஒத்தா ஒருத்தி கண்ணு, கிட்டாத கண்ணு.
அங்கதான் முக திருஷ்டியா பட்டுக்குது. அங்க சுத்து.
டேய் திருப்பிடா அப்படி. டேய் தாளக்காரன்
டேய்
எல்லாம் போவுன்ற
ஆமா ஏமா
அம்மா
ரவுடி எச்சு துப்பு.
ஓம்
சரி இது போடா போடா. டேய் அது போனா போட்டோம். சரி உன் கூட விளையாட வந்தேன். அந்த கண்ணை போய் கண்ணு எங்க சின்னவன்.
அம்மா நான் கூத்து வரேன், கூத்து வரேன்.
நான் கூப்பிடுறேன் போ.
ஆ கூப்பிட்டு
ஓ கண்ணா வாடியா தங்கம் எங்க போன?
அம்மா வந்தேன் வந்தேன் அண்ணையே நான் வாரேன் வாரேன் அண்ணையே. வந்தேன் வந்தேன் அண்ணையே நான் வாரேன் வாரேன் அண்ணையே. அண்ணையார தடந்து கூடன் ஓடி வாரேன். அம்மா அம்மா
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா.
ஐயோ அம்மா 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 அம்மா
ஓடி கண்ணா கண்ணா கண்ணா. ஐயோ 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 கண்ணா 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 என் கண்ணா கண்ணா மணி வண்ணா மாயவா மதுசூதனா பாண்டுரங்கா பச்சை வச்சுனா பரந்தாமா கண்ணா என் தங்கம்.
அம்மா அம்மா ஆ அம்மா ஆ அம்மா ஓ இந்தா.
என் பவுனு.
என் தங்க வயிறு குஞ்சு அப்புறம் அது அங்க பாருமா, உன் பிள்ளை பண்ற வேலை நியாயமா?
என்னடா? ஐயோ என்ன கண்ணா, நான் திட்டின புள்ளி ஆச்சேன்னு உன்னை தூக்கி இடுப்புல உட்கார வச்சேன்ல, அதனால அண்ணன் கோயிச்சுக்கின்னு மண்ணில் வந்து பிறடுறான் படுறான்.
அம்மா. ஆ ஆமா. ஓ
டேய் டேய் பல்ராமா, டேய் பல்ராமா, பாக்குறது
எல்லாரும்
அண்ணா பலராமா,
தப்பா நினைப்பாங்கடா. ஐயோ
ஏன் அல்றான்?
டேய் பல்ராமா,
அம்மா அந்த போத்து போத்து ஓட்டுறாங்கம்மா.
டேய் டேய் ஐயோ ஐயோ ஐயோ, டேய் கண்ணா, டேய்
உதைக்கிறான் உதைக்கிறான்.
ஏம்மா?
கண்ணா திரும்புடா.
ஆ ஆ ஆ
டேய் அவனுக்கு தெரியாது, கொஞ்சம் வாய் உதறு உதறி பேசுவான், அதனால பெரியவன் அவன் என்ன இருந்தாலும் அவனை அடிக்காதடா, இருடா.
ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
டேய் கண்ணா, டேய் பல்ராமா, டேய் நான் கண்ணை நச்சுட்டா, நீ வாடா என் மகனே, வாடா என் கண்ணா, வாடா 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 என் கண்ணா. டேய் இன்னமே அவனை அடிக்க கடிக்க கூடாது, அப்படி அடிச்சா ஒரே அடி ஒண்ணு.
ஆ ஆ ஆ
ஏன் என்னடா?
அடி அம்மா அம்பு பையாச்சா உம்மா உன்னை ஓட்டுவான்.
ஆ
டேய் டேய் என்னடா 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 அம்மாவை போய் அப்படி பேசலாமா?
அவன் அங்க அடிக்கூடாது, வர சென்னையை தருவாரு. எங்க போறது மட்டும் மந்த மாதிரி
இப்பதான் சொன்னேன், என்ன மாதிரி புள்ள பார்த்தவங்க யாரு, என்ன மாதிரி புள்ள பார்த்தவங்க யாரும் நாட்டுல இருக்க மாட்டாங்கன்னு. நான் பெத்த புள்ளி ஊர்ல இருக்கிறவங்களாம் பார்த்து கேவலம் பேசுவாங்க போகுது. ஏ பையா பண்றாமா,
ஏம்மா
அண்ணா எழுது அண்ணா
ஏந்திரா ஐயா ஏந்திரா.
அம்பி பையா அம்பி பையா அம்பி
அண்ணா அண்ணா
பத்தியா
பையா அம்பி
அண்ணா
பத்தியா
பையா அம்பி பையா
தம்பி பையா
பத்தியா, இருவருக்கும்
தம்பி பையா.
அம்மா ஐயா அம்மா ஐயா, நாங்க ரெண்டு பேரும்
ஒத்துமையான பாசம்.
ஆ ஆ
அங்க அல்லாட போனோமா, அங்க அங்க
விளையாட போனோம்.
ஆ
ஓப்பு மர பக்கத்துல உக்காந்தோமா,
ஆ
வேப்ப மரம் பக்கத்துல
ஓப்ப மர பக்கத்துல
டேய் வேப்ப மரம்டா,
வேப்ப வரல, அது வேப்ப வரலாரு.
அவன் நான் பார்த்து ஊமுதுனா
தூங்கிட்டு இருந்தேன்டா.
தூங்கி இருந்தேன்.
அம்பி பையன் ஓட்டு வந்துட்டாண்டியா.
ஓ, நீ படுத்துட்டு தூங்கும் போது உன் தம்பி ஓடியான்ட்டான்.
ஓஹோ, அவன் தூங்கிட்டு இருக்கும்போது நான் ஓடி வந்துட்டேன்னு சொல்றான்.
விட்டுட்டு ஓடி வந்துட்டானா, விட்டுட்டு ஓடி வந்துட்டானா. என் புள்ள பாத்துக்கிட்டா
இவன் இவன்
என்ன பண்ணுவேன்னு சொல்லி சொல்லி
அம்மாவை அப்படியெல்லாம் பேசாத.
அம்பி பையா அம்பி
அண்ணா
பசி எடுக்குது.
பையா
அண்ணா. ஓ சரி அம்மா
மகனே கண்ணா,
அம்மா
இருவரும் சென்று விளையாடி வந்தீங்களா? விளையாட்டு விளையாட்டு வந்தது
ஏம்மா
விளையாட இன்னும் போல
போகலையா?
ஸ்கூல்ல இருந்து இப்பதான் வந்தோம்.
வந்தோம்.
இப்பதான் ஸ்கூல்ல இருந்து வந்துக்கிறீங்களா?
இப்ப நாங்க விளையாட போனோம்,
நான் அவ்வளோ.
சரி, பசி எடுக்குதா?
எனக்கு பசி எடுக்குது.
ஓஹோ அவ்வளோ சீக்கிரம் அம்மா அண்ணைய.
ஆ ஆ போடு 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 போடு.
சரி அம்மா, உன் திருவடிக்கு வணக்கம். ஒரே வார்த்தை பாத்தியா அம்மா, எனக்கு என்ன தெரியுமா வேணும் அம்மா?
ஆ
பத்தி வேணுமே, பத்தி வேணுமே, எனக்கு போட்டி வேணுமே, பத்தி வேணுமே,
கண்ணா
அம்மா இப்பதான் பாலச்சாலையிலிருந்து வந்தோம், பசிக்குது, எனக்கு பால் கொஞ்சம் கொடுமா.
கண்ணா வந்திருக்கிறீங்க, பசி எடுக்குது, அதனால தரேன்.
அம்மாயா
டேய் என்னடா உனக்கு என்ன ஆச்சு?
எனக்கு ஊசி தருமே அம்மா. எனக்கு ஊசி காடி ஊசி.
டேய் தரேன்டா.
ஐயோ ஐயோ
ஆ
நான் வலிப்பு வருது.
டேய் ஏந்திரா படுறாமா, நீ கேட்டதெல்லாம் தரேன்டா. ஏந்திரா ஐயா, ஏந்திரா ஐயா,
தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு தப்பா பேசுற.
ஏந்திரா ஏந்திரா, நான் தரேன். ஏந்திரா ஏந்திரா ஐயா, உங்களுக்கு பால் பழம் தானே வேணும்.
டேய் தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு தப்பா பேசக்கூடாது,
ஐயோ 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 அம்மா,
தப்பு தப்பா பேசக்கூடாது அம்மாவை.
டேய் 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 ஏந்திரா படுறாமா, ஏந்திரா என் செல்லம்.
நான் குஞ்சு நான் குஞ்சு நான் குஞ்சு. ஐயோ ஐயோ அம்மா, அண்ணா அம்பி பூச்சி ஊமிட்டா குஞ்சு பூச்சி.
டேய் கண்ணா தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், அவனை அடிக்காத அண்ணன் டேய் படுறான்.
இல்ல தப்பு தப்பா பேசுறானே.
அவனுக்கு திட்டு வேண்டாம், அப்படி சொன்னா பேசுவான், பேச வேண்டாம், நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்க வேண்டாம்டா, சரியா?
சரி சரி. சரிம்மா. நான்
அம்பி பையா, அம்பி
அண்ணா
பத்தியா
பையா,
அண்ணா மண்ணு மண்ணா பண்ணாதண்ணா.
அப்படி அடிக்கிறான். அப்பா நீ பசியோடு வந்துருக்கீங்க, சாப்பாடு பாலம் தந்தானே நானும் பணமும் தந்தேனே, பாலம் தந்தானே.
பகவானா
ஐயா பசியோடு வந்திருக்கிறீங்க, முதல்ல பால் இருந்து அதுக்கப்புறம் பழம் தரேன்.
அம்மா ஓ
இந்த ஐயா
பாடி அப்படியா?
என்னடா அது?
ஏண்டா?
அவனுக்கு மட்டும் கொடுக்குறாரு, ஓட்டு ஓட்டு கொடுக்க மாட்டேன்.
பாலை பூரா கொட்டிட்டானே. டேய் அப்படின்னு அதனால டேய் சின்னவன்டாவா,
ஏய் நான் சின்ன பையன்டா, பசியோட இருப்பேன்.
போட சுண்ணி பையா,
டேய் சின்ன பையன்டாவா, இப்படி வாடா அப்படியா.
பாடி பாடி அப்படியா?
சரி உனக்கு வேற வாழை பழம் தரேன்டா.
அம்மா சரி இங்க வா.
டேய் வாடா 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 வாடா. டேய் உனக்கு என்னடா, டேய் உனக்கு தான் அனித்த உனக்கு தான் தரேன்னு சொல்லிடுறேன்.
எனக்கு ஆசி, எனக்கு ஒரு ஆசி, எனக்கு ஆசி வேணும்.
சரி உனக்கு தேவையான கொடுத்துட்டா. டேய் தமிழ்நாட்டு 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 நான் என்ன பண்ணுவேன்? டேய் ரொம்ப நேரம் உனக்கு தரேன் பண்றேன். இந்த பண்றேன் குடுறா.
ஏய் சொம்பு வேணுமா?
ஆமா குடுறா. ஐயோ குறையாட்டு போறா, பொறுமையா குடுறா. ஐயா ஐயா
ஐயோ
இந்த செனப்பாணி உதருமே அந்த மாதிரி உதறது வருது.
போதுமா? ஐயோ ஐயோ வாடா என் கண்ணின் மணியே,
அம்மா
வாடா என் கண்ணின் மணியே, ஏ ராஜா வாடா என் கண்ணின் மணியே, வாடா என் கண்ணின் மணியே, ஆறுமாங்கள் வாடா என் கண்ணா, வாடா என் கண்ணின் மணியே, ஒரு முத்தம் ஒண்ணு தாடா என் மகனே என்று சொன்னேன்.
அம்மா ஓ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் படுறாமா நீ என்னண்டா?
அம்மா ஆனு ஆனு ஆனு
ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஏங்க சரி வந்த உடனே சாப்பிட்டாச்சு பால்.
எங்க போனோம் நம்ம? என்ன அப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க? அப்ப நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓ சரி சரி. அம்மா எனக்கு என்ன தெரியுமா வேணும்?
என்ன வேணும்?
அம்மா கோலி வேணுமே, கோலி அம்மா கோழி வேணுமே கோழி புண்ணு.
நான் கோழி தந்தானே மகனா குண்ணு தந்தானே.
அம்மாயே அம்மாயே அம்மாயே, எனக்கு புழு தருமே.
ஆ
முட்டை பல்லு உன்னோட கம்நாட்டி.
ஐயா இந்த இந்த ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு கோழி.
ஆ
ஓலி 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 ஓலி.
நீங்க ரெண்டு பேரும் போய் விளையாடி விட்டு பசி எடுக்கிறதுக்கு முன்பதாக சீக்கிரம் அரண்மனை வந்து சேரு.
ஆ ஆ ஓ ஆ
புரியுதா?
அண்ணா அம்மா அம்மா அடிப்பா அம்மா அண்ணா
ஆ தம்பி
டேய்
நான் சொல்லிட்டேன்டா.
நான் அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்,
தெரியுமா?
ஐயோ நான் அடி
வாடா.
டேய் நானும் மச்சான்
ஆ நீ வா, நீ வா.
அம்மா அண்ணா அடிப்பா அம்மா
அடிக்கிறதுக்கு வா.
கோழி கோழி அடிக்கிறதுக்கு வரியா?
அம்மா அடிப்பா அம்மா.
ஆ
என்னடா பண்ற?
டேய் டேய்
ஏதோ புள்ள, ஏதோ சின்ன புள்ள பையன் நினைப்பு, அதான் சொன்னேன். அதுகிட்ட முடியல என்னால.
நீ ராவுகாலத்துல பேச்சியா, கருக்கல்ல பேச்சியா, நடுவூர்ல பேச்சியா தெரியல.
டேய்
சத்தியமா உள்ள பேச்சு புள்ள.
என்ன பண்ணுன? மான பக்கம் போடுறா. டேய் மான பக்கம் போடுறா.
அம்மா என் அண்ணா அடிப்பா போமா போதியா.
சரி போவேன். டேய் நான் என்னன்றா,
ஏய் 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 சொல்றமா, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல வந்து கோழி ஆடணுமாண்ணா?
பிடி பிடி போ.
அந்த புத்தி போகாத.
போவாத.
நம்ம கோழி குண்டு ஆடணுமா?
ஆமா ஆமா.
கெத்தி போச்சு தானே? கட்டுன்னு நான் போயிட்டு கோழி குண்டு ஆடலாமா?
ஆ ஆ
ஆ
ஆ
ஆ.
அண்ணா நான் போயிட்டு வரமா.
போயிட்டு புள்ள.
பெரிய பெரிய உண்டு.
ஆ நீ வா இங்கே. அண்ணா நான் உன்னை அடிக்க மாட்டேன், வா.
ஆமா.
நம்ம
அட்டிமா அட்டிமா அட்டிமா.
நீ சொல்றதுக்கு எனக்கும் வருதுடா அந்த வாயில. சத்தியமா அடிக்க மாட்டேன்டா.
டேய்
ஆ டேய் சரி, எப்படி விளையாடலாம்?
அம்மா ஆட்டா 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 ஆட்டா.
டேய் டேய் டாட்டாடா.
ஆட்டா டேய் ஐயோ ஆட்டாடுன்னு சொல்லிட்டு அம்மாவை.
டேய் அண்ணா விளையாடலாமா? நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மண்ணுல விளையாடலாம்.
இல்லை கோடு பார்த்தா அங்கிருந்து தான் குத்துணும்.
ஆ ஓ
ஆ
கிருஷ்ணா கண்ணா ஜபாரு நீ ஏறு தேர் மாதிரி பண்ண நான் வீட்டுக்கு ஓடுவேன்.
ஆ ஆ ஓ சரி சரி.
உட்டாக்கு உட்டாக்கு நீ டூ பட விளாடணும்.
ஆ இல்லை இல்லை கோட்டா கோடியா இந்த பாரு போகிற பாரு வச்சுக்கோ.
ஆ ஆ
இந்த பத்தா டேய் இந்த பாரு, இதுதான் கோடு.
ஆமா சரி, இது என்னது? ஓ
இந்த கோடு தாண்டி போனா லாஸ்ட்
ஆ ஓஹோ, இந்த கோடை தாண்டி போனா லாஸ்ட்.
லாஸ்ட்.
ஆ
இந்த கோட்டுக்கு இங்க நின்னாலே அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
ஆ ஓ ஆ ஆ அண்ணா
அம்பு பட்டா அம்பு பையா நீ தான் பசு போ.
ஃபர்ஸ்ட் பௌவா.
இந்த தெலுங்குக்கார பேசுவாங்க பவு நோவுன்னு அந்த மாதிரி பேச.
நீ தான் பா நீ பஸ்ஸா.
ஆ நான் ஃபர்ஸ்ட்.
ஆமா
எப்படி இதை தாண்டி போனா லாஸ்ட், இங்க வந்தா ஃபர்ஸ்டா?
ஆமா ஃபர்ஸ்ட்.
குடு, நான் ஃபர்ஸ்ட் விளையாடுறேன்.
ஆமா அங்க இருந்தா
எங்க எங்க இருந்து? ஆ அண்ணா நான் ஃபர்ஸ்ட்.
ஆமா.
எப்படி
நீ அட்டு.
டேய் இந்த மாமா.
ஃபர்ஸ்டா?
ஆ
ஆ
10 10 10 10 10 10 10 10 10. அங்க பாரு லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்.
ஏய் கண்ணா, உன் குண்டு பத்தி எங்குது?
ஆ டேய், இங்க தானடா வச்சேன்.
எங்குதுப்பா?
அடா உம்மா உண்டோ.
டேய்
டேய், இங்க போடா.
நான்டா பட்டு.
போடு
உண்டை போட்டு உண்டு போட்டு உண்டு போட்டு உண்டு போட்டு. ஏ அண்டி பையா, நான் கோழி பத்திரம் எட்டு போட்டுருவேன்.
அண்ணா,
இங்க பாரு, நான் போட்டு போட்டு மண்ணு போட்டு மூடிச்சு பாரு. தோ தோ ஐயோ,
தப்பு தப்பா விளையாடுறான், தப்பு தப்பா விளையாடுறான், தப்பு தப்பா விளையாடுறான் இவன், தப்பு தப்பா விளையாடுறான்.
அடா அம்மா உண்டு போடா. ஏடா பையா, அல்ல பையா,
டேய், என்னடா பேசுற? என்ன பேசுற?
அல்ல பையா, உயாபா
இல்ல என்னடா பேசுற? டேய் டேய், அழாதடா அழாதடா அழாதடா, எழுடா, எழு மேல.
அண்டி பையா.
ஆ சரி, இந்த விளையாட்டு சரியில்லை.
ஐயா, நான் விளையாட சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஓ, நான் சொல்லதா?
ஃபர்ஸ்ட் நீ சொல்லு.
சரி, இப்போ நம்ம எப்படி விளையாடலாம்?
வீடு
இவ்வளவு நேரம் கோலி விளையாடலாம், இப்ப எப்படி விளையாடலாம்?
ஆமா, எப்படி?
கீழே உட்காந்து சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார வீடு கட்டி, சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார வீடு கட்டி, சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார.
ஆ
அண்ணா, இப்படி சின்ன சின்னதா வீடு கட்டி அழகா விளையாடலாமா?
இது ஊடா, இது ஊடா.
ஏண்டா? டேய் டேய் டேய், தப்பு தப்பா விளையாடுறான் இவன், தப்பு தப்பா விளையாடுறான். விளையாடுவியா? நான் விளையாடினா அதை கலக்கி கலக்கி விடுறான் இவன். சரி அண்ணா, எழு. நான் சொன்னேன் அது சரி வரல, இப்ப நீ சொல்லு.
ஏன் விளையாட்டு, ஏன் விளையாட்டு?
ஆ
இங்க பாரு, ஒரு ஆள் இல்ல, ஆள் இல்ல.
ஆ ஆ அப்பம்மா.
இங்க பாரு,
ஆ ஆ சரி. ஆ ஆ ஓ, ஆ
ஒரு ஆள் இல்ல, ஆள் இல்ல போய் இங்க பாரு, அந்த ஓலையா இருக்கும்,
என்னவா இருக்கும்? ஓஹோ, காலையிலே போய் என்ன இருக்கும்?
ஆளையா இருக்கும்.
வலியா இருக்குமா?
ஓக்கு ஓக்கு ஓக்கு.
என்னடா சொல்றாங்க? வாடா.
டேய், என்னடா?
ஒரு காலில ஆளுல
ஆ ஆ
ஆ
9 மணிக்கு,
ஆ
ஆஹா, ஓ, காலையில 9 மணிக்கு.
அம்பி அம்பி மணிக்கு,
9 மணிக்கு
ஆ
அம்பி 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 5 5 காலையில ஓடியோ உக்காந்து
50 மணிக்கா? ஓ, 5 மணிக்கு. டேய்,
ஜோடியா உட்காந்துக்கிறாங்க.
ஆமா, கோ கோ ஓக்கு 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 ஓக்கு
ஆ ஆ ஆ
டேய், உக்காந்து உக்காந்து விளையாடுறோம்.
உக்காந்துன்னு உக்காந்துங்கன்னு.
கொக்கு கொக்கு.
ஆ, 5 மணிக்கு ஜோடியா உக்காந்துங்கிறாங்க. ஆ ஆ
அந்த ஒக்கு இருக்கு பாரு, காலையில அப்படி மனுஷா உக்காந்துருக்கோம்.
ஆஹா
ஓ ஆ ஆ ஆ ஆ
அந்த ஒக்கு கண்ணில் போயிட்டு அப்படியே காலைல 5 மணிக்கெல்லாம் அப்படியே கண்ணு மூணு இருக்கும். நாம என்ன பண்ணணும்னா அந்த வெண்ணெய் வெண்ணுக்குது பாரு, அண்ணி அண்ணி அண்ணி.
ஓ ஓ, கொக்கு காலையிலே போனா ஏரிக்கரையில உட்காந்துன்னு இருக்குமா?
ஓ, வெண்ண வெண்ண. ஆமா ஆ ஆமா.
அந்த கொக்கை பார்த்துட்டு வெண்ணெய் இருக்குல்ல, வெண்ணெய், அந்த வெண்ணெயை எடுத்துக்கின்னு வந்து
அம்மா கண்ணில வச்சிடணும்.
ஓஹோ, அதோட கொண்ட மாலை வச்சு விட்டு வந்துடணும் அந்த
ஆ, அப்படி சொல்லு.
அப்படியே ஐல ஐல அடிக்க, ஐல ஐலு அப்படியே பாரு, அந்த அம்மேரிய எண்ணெய் ஒருகி கொக்கு கண்ணு மூடிக்கும்.
வெண்ணெய. ஆ ஆ ஓ, வெயில் அடிக்க. ஆ ஆ ஓ, கொக்கு கண்ணு மூடிக்கும்.
அப்ப போய் பிடிச்சிடலாம்.
டாய், இவன் இல்ல, எப்படி என்ன பார்த்தா உனக்கு பைத்தியக்கார மாதிரி இருக்குதா? இல்லடா, வெண்ணெயை எடுத்துட்டு போய் கொக்கு தலைமால வச்சு வெயில் அடிக்க அடிக்க அந்த வெண்ணெய் உருகிடுமா, கொக்கு கண்ணு மூடிக்குமா, அப்ப போய் கொக்கை பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆமா ஆஹா ஆ
அந்த வெண்ணெய் வைக்கிற நேரத்துல போய் அந்த கொக்கை பிடிக்க முடியாதா?
முடிய முடியாது.
என்னதான் பைத்தியமா இருந்தாலும் என்ன இப்படியா ஏமாத்துவான். டேய், நீ விளையாடுற விளையாட்டு சரியில்லை.
சரி அம்மா தாடா. சரி
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
ஆ அம்மா உண்டு.
ஆ ஆ ஆ, நான் அப்பா, நீ அம்மா.
ஏய், அப்பா அம்மா விளையாடணும்னா யார் அப்பா அம்மா? அடா அம்மா உண்டு.
டேய், என்னது?
அப்பா வந்து அம்மா எப்படி போட்டு போட்டு ஓக்குறாரோ
டாய்,
ஒதுக்கிறாரா ஒதுக்கிறாரா? டேய்
ஒதுக்கிறதுடா.
என்னதான் ஜென்மமோ.
டேய்
ஒதுக்குறாரோ அந்த மாதிரி என்ன ஒதுக்கு போடா.
ஆஹா, அப்படி இல்ல. அப்பாவும் அம்மாவும் விவசாயம் செய்வாங்க தெரியுமா? அந்த விவசாயத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்க பாரு. அந்த மாதிரி நான் விவசாயம் பண்ணின்னு இருக்கிறேன், நீ வந்து சாப்பாடு எடுத்துக்கணும்.
ஆ இருந்தாலுங்க விளையாட்டு முடிஞ்சிச்சு.
சரி போ.
இப்போ நம்ம எங்க போகணும்?
ஓ, இப்போ பசிக்குதுடா,
ஆ
ஆமா அண்ணா.
விளையாடுனதுனால பசிக்குது.
சரியான பசிக்குதுங்க.
அதனால நான் என்ன தெரியுமா சாப்பிடுறேன்?
ஆ அதை விடுங்க.
இந்த மண்ணு வாரி சாப்பிடுறேன். அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாத.
டேய் போடா.
உட்காரு
ஏய்
செல்வம்
ஆ ஆ, அம்மாட்ட மட்டும் சொல்லிடாத.
செல்வம்,
அம்மா ஐயா வேணாண்டா வேணாண்டா
சொல்ல மாட்டேதானே?
ஏய்
வேணாண்டா
சொல்ல மாட்டேதானே?
வேணாடா டேய்
வேணாண்டா
ஆனா சொல்லிடாத,
கண்ணா.
வேணாண்டா வேணாண்டா.
ஆனா சொல்லிடாத, சொல்லிடாத.
ஐயோ ஐயோ அம்மா.
நல்ல புள்ள அதுவே காலை பிடிச்சி.
என்னடா பண்றாமா? என்னடா பண்றாமா?
அம்மா ஐயா.